ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தமிழ் மொழியில் வேதாகமம் மொழி பெயர்க்கப்படுவதற்கு மிகவும் முக்கியமான காரணமாக இருந்தவர் அப்படி யார் அப்படின்னு பார்த்தா, அது நம்முடைய தேசத்தை சார்ந்த ஒருவர் அல்ல, நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் கூட அல்ல. தமிழ் மொழியில் வேதாகமம் மொழிபெயர்க்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார் என்று சொன்னால், டென்மார்க் தேசத்தினுடைய அரசராய் இருந்த நான்காம் ஃப்ரெட்ரிக் அவர்தான் மிக மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் என்று நாம் சொல்லலாம். ஏன்னா அவருக்கு இந்திய தேசத்தின் மேல ஒரு பெரிய ஒரு பாரம் இருந்தது. அங்கே மிஷினரி ஊழியம் செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு பெரிய பாரம் அவருக்கு இருந்தது. பாருங்க, ஒரு தேசத்தை ஆளுகை செய்கிற ஒரு ராஜாவாக இருந்தாலும் ஒரு தேசத்தை குறித்ததான ஒரு பாரம் அவருக்கு இருந்ததுனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியாகிலும் இந்திய தேசத்திற்கு மிஷினரிகளை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அவர் மிகவும் வாஞ்சியா இருக்கிறார். அப்படி அவர் நினைத்திருந்த அந்த நேரத்தில் இந்தியாவிற்கு மிஷினரிகளை அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். ஏனென்றால் அவருக்கு இருந்த மிஷினரி பாரம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு ஒரு மிஷினரி தாகம் இருக்க வேண்டும். எங்கேயோ பிறந்த, எங்கேயோ ஆளுகை செய்த ஒரு அரசருக்கு இந்திய தேசத்தை குறித்ததான ஒரு பாரம் இருக்கும் என்று சொன்னால், இந்த தேசத்திலே பிறந்து இந்த தேசத்திலே இருக்கிற நமக்கு நம்முடைய தேசத்தை குறித்ததான ஒரு பெரிய பாரம் நமக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். நமக்கு என்ன பாரம் என்று சொன்னால், எப்படியாகிலும் வசதியாய் இருக்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், பங்களா கட்ட வேண்டும், பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டி சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்கிறதான பாரம் அது ஆட்டோமேட்டிக் தன்னாலேவே நமக்கு இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழிந்து போகிற ஒரு காரியம். ஆனால் அந்த நான்காம் ஃப்ரெட்ரிக் அரசர் அவரை உண்மையிலே நாம் பாராட்டியாக ஆக வேண்டும். உண்மையிலே அவருக்கு நாம் ஒரு கணத்தை நாம் கொடுக்க வேண்டும். எப்படி ஒரு பெரிய, ஏன்னா அவருக்குள்ள அந்த பாரம் அன்னைக்கு இல்லை அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய கைகளில் தமிழ் வேதாகமம் இருந்திருக்குமா என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கும். ஆண்டவர் நம்முடைய தேசத்தை நேசித்தபடியினாலே நான்காம் ஃப்ரெட்ரிக் அரசருக்கு ஆண்டவர் ஒரு பாரத்தை ஆண்டவர் கொடுத்து அவர் அந்த மனிதனை தூண்டி விடுகிறார். அந்த மனிதனுடைய ஆசைகளை, மிஷினரி ஆசைகளை தூண்டி ஆண்டவர் விடுகிறார். அப்ப தன்னுடைய அரண்மனையில அரண்மனை பிரசங்கியார், பாருங்க, ஒரு பிரசங்கியாரை வைத்திருக்கிறார். அரண்மனையில பிரசங்கம் பண்ணுவதற்கு, வேத வசனங்களை பிரசங்கிப்பதற்கு ஒரு பிரசங்கியார். அவர் பேர் என்னன்னா லுட்கன்ஸ். அந்த லுட்கன்ஸ் எந்த ஊரை சேர்ந்தவர்னா அவர் ஜெர்மனி தேசத்தை சார்ந்தவர். இந்த ஜெர்மனி தேசத்தை சார்ந்த அரண்மனை 4ஆம் ஃப்ரெட்ரிக் டென்மார்க் அரசருடைய அரசவை பிரசங்கியாராக இருந்த லுட்கன்ஸின் இடத்துல அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார். ஆனால் இந்திய தேசத்திற்கு மிஷனரியாக செல்வதற்கு டென்மார்க் தேசத்தை சார்ந்தவர்கள் யாரும் முன் வரவில்லை. அதாவது அந்த சொந்த டென்மார்க் தேசத்தை சார்ந்தவர்கள் யாரும் மிஷனரியாக இந்தியாவிற்கு செல்வதற்கு முன் வராத பட்சத்தில் அவர் என்ன பண்றாருன்னா, அந்த லுட்கன்ஸ் தன்னுடைய சொந்த தேசமாகிய ஜெர்மனி பக்கம் அவர் தன்னுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் பார்வைகளையும் திருப்புகிறார். அந்த லுட்கன்ஸினுடைய அந்த ஒரு பாரத்தினுடைய அந்த பார்வை நிமித்தமாக 23 வயதான சீகன்பால், அவர் பேரை சொல்றதுக்கு கூட நம்ம யோசிக்க வேண்டும், மரியாதைக்குரிய கனத்திற்குரிய பரிசுத்தவான் சீகன்பால் அவர்களும் அவருடைய நண்பர் 29 வயதான புளுட்சோவும் இந்தியாவிற்கு மிஷனரியாக செல்வதற்கு அவர்கள் முன் வருகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, 23 வயது ஒருவருக்கு, ஒருவருக்கு 29 வயது. அந்த ரெண்டு பேருக்கும் மிஷனரியாக இந்தியாவிற்கு வருவதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். சீகன்பால் அவருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம் என்றால் 16 வயதிலே அவர் ரட்சிக்கப்படுகிறார். 16 வயதிலே ரட்சிக்கப்பட்ட பின்பு அவர் கல்லூரி, இந்த அனுபவத்திற்கு பின்பதாக கல்லூரியில் அவர் மாணவராக இருக்கிறார். அங்கே இருந்த சமயத்தில் தான் சவால் நிறைந்த பிரசங்கத்தை அவர் கேட்கிறார். அந்த பிரசங்கத்தில் சொல்லப்பட்டதான காரியம் என்னவென்றால், புறஜாதியார் தேசத்திலே ஒரே ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுவது ஐரோப்பா தேசத்தில் உள்ள ஒரு கிறிஸ்தவ தேசத்தில் 100 ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவதற்கு சமம். அதாவது இந்தியா போன்ற ஒரு புறஜாதி மார்க்கங்கள் நிறைந்த அந்த தேசத்துல ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், அது ஐரோப்பா, அமெரிக்கா அந்த மாதிரி கிறிஸ்தவ தேசங்கள்ல 100 ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள் நடத்துவதற்கு சமம் என்கிறதான அந்த வார்த்தைகளின் மூலமாகத்தான் அந்த சீகன்பால் பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய வாழ்க்கையை மிஷினரி பணிக்காக அவர் அர்ப்பணிக்கிறார். அப்போ இந்த வார்த்தையின் மூலமாக, இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் சீகன்பாலுடைய வாழ்க்கையில ஒரு உள்ளத்தில் ஒரு மாற்றம் உண்டாகிறது. அவர் தன்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணிக்கிறார். தேவனுடைய சத்தத்திற்கு கேட்டு இந்திய தேசத்திற்கு தன்னை மிஷினரியாக அந்த ஊழியத்திற்கு தேவன் அழைப்பதை, தேவனுடைய அழைப்பை அவர் புரிந்து கொண்டு அவர் அந்த அழைப்பிற்கு தன்னை அர்ப்பணிக்கிறார். நாம் கேட்கிறோம், அழைப்பை கேட்கிறோம். அழைப்போடு நம்முடைய கேட்பதோடு நிறுத்திவிடக்கூடாது, அந்த அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு செல்ல வேண்டும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கேட்கிறார்கள், ஒப்பு கொடுக்கிறார்கள், அர்ப்பணிக்கிறார்கள், ஆனால் அதோடு நிறுத்தி விடுகிறார்கள். இங்கே சீகன்பால் அதோடு அவர் நிறுத்திவிடவில்லை. அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த அழைப்பிற்கு அவர் கீழ்ப்படுகிறார். எப்படியாகிலும் இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிவித்து அவரால் வரக்கூடிய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் வாழ வேண்டும் என்கிறதான ஒரு பெரிய தரிசனம் அவருக்கு இருந்ததுனால அந்த அர்ப்பணிக்கிறார். அந்த சீகன்பால் பார்த்தீங்கன்னா அவருக்கு அடிக்கடி உபத்திரவங்கள், சோர்வுகள், சரீர பலவீனங்கள், இவைகளின் மத்தியில அவர் நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு ஆள் அல்ல. அவருடைய வாழ்க்கையில் அநேக சந்தேகமான ஒரு சூழ்நிலை, அதுக்கப்புறம் சரீர சுகவீனம், சரீரத்தில் இருந்த பலவீனங்கள், இதன் மத்தியில கூட அவர் தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர் இந்திய தேசத்திற்கு வருவதற்கு தன்னை அர்ப்பணிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய அழைப்பு நமக்கு வந்தால் நம்முடைய சுகவீனங்களோ பலவீனங்களோ நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற எந்த காரியமாக இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்வார். பலவீனத்திலே அவருடைய பலனை தேவன் விளங்க பண்ணுவார். அவர் என்ன நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறாரோ, என்ன நோக்கத்திற்காக நம்மை அழைத்திருக்கிறாரோ, அந்த அழைப்பிலே ஆண்டவர் நம்மை நிச்சயமாக அவர் பயன்படுத்தி, நிச்சயமாக அவர் நம்மை ஆசீர்வதித்து எதற்காக அழைத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவார் என்கிறதான ஒரு பெரிய ஒரு உண்மை இருக்கிறது. ஆண்டவர் ஒருவரை அழைக்கும் பொழுது அவர் ஏதோ அழைத்தோம், ஏதோ ஒரு காரியத்தை செய்தோம் என்று இல்லாமல் அந்த அழைப்பிற்கான அந்த நோக்கத்தை தேவன் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்திய தேசத்திற்கு போவதற்காக அவர் தன்னை ஆயத்தப்படுத்துகிறார். அப்படி அவர் ஆயத்தப்படுத்தி தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு அங்கே அவர் வருகிறார். அந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த இருந்த நாட்கள்ல இன்னைக்கு இருந்தது போல நம்ம பிளேன்ல ஏறி வருவதான ஒரு காரியம் அல்ல. இன்னைக்கு வந்து சில மணி நேரங்களில் நம்ம வந்து விடலாம். ஒரு 30 மணி நேரம், 32 மணி நேரத்தில் நம்ம எந்த தேசத்தில் இருந்தாலும் வந்து நாம் இந்தியாவிற்கு வந்து விடலாம். வசதிகள் இருக்கிறது. திடீர்னு நாம் போயிட்டு போயிட்டு கூட வந்துடலாம். மாதத்துக்கு 4 தடவை கூட போயிட்டு வரலாம். அப்படிப்பட்டதான வசதி வாய்ப்புகளும் இங்கே இருக்கிறது. அப்படி மிஷினரியாக அவர்கள் வருவதற்கு தீர்மானித்த பொழுது அந்த நாட்டில் இருந்ததான கிறிஸ்தவர்கள் இதை இந்த அந்நிய நாட்டிற்கு சென்று மிஷினரி பணி செய்வதை அவர்கள் என்ன செய்யலை, விரும்பலை. நிறைய சீகன்பால் இந்தியாவிற்கு போய் அங்கே மிஷினரி பணி செய்வதை அவர்கள், இதெல்லாம் வந்து அழைப்புக்கு எதிரான வரக்கூடிய ஒரு தடைகள். தேவன் அழைத்திருக்கிறார், தேவன் பாரத்தை கொடுத்து விட்டார். அந்த அழைப்பின் சத்தத்தை கேட்டு சீகன்பால் தன்னை அர்ப்பணித்து விட்டார். இந்திய தேசத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லும் பொழுது அங்கே அநேகர் அவர்களை அனுப்புவதற்கு அங்கே ஒரு விருப்பம் அவங்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை அங்கே காணப்படுகிறது. அப்போ இந்த காரணத்தினால என்ன நடக்கு அப்படின்னா, சீகன்பாலும் அவருடைய நண்பர் புளூட்சோ அவர்களும் மிஷினரியினுடைய தகுதி தேர்வில் அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். இந்த மிஷினரிகளுக்கான தகுதி தேர்வு வைக்கும் பொழுது அங்கே அவர்கள் இந்த ரெண்டு பேரும் தோல்வி அடைகிறார்கள். அவர்கள் ரெண்டு பேரையும் மிஷினரியாக பிரதிஷ்டை செய்வதற்கு அந்த ஆலயத்தில் இருந்த பிஷப் என்ன செய்கிறார், மறுத்து விடுகிறார். கடைசியில டென்மார்க்கினுடைய நான்காம் அரசன் நான்காம் ஃப்ரெட்ரிக் இந்த விஷயத்துல நேரடியாக அவர் குறுக்கிட்டு அவர்கள் அதுக்கப்புறம் அது பின்னாடி என்ன நடக்குன்னா நேரடியாக அதில் அந்த தலையிட்டு அப்புறம் இருவரும் தேர்வில் வெற்றி பெற்று பின்பு ஒரு லூத்ரன் ஆலயத்தில் அவர்கள் பிரதிஷ்டை செய்யப்படுகிறார்கள். அதற்கு பின்பதாக 1705ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி இருவரும் இந்தியாவிற்கு புராட்டஸ்டன்ட் சபையால் அனுப்பப்பட்ட முதல் மிஷினரிகளாக தங்கள் பயணத்தை அவர்கள் தொடங்குகிறார்கள். 1705 நவம்பர் 30ஆம் தேதி அவங்க என்ன செய்கிறாங்க, டிராவல் தன்னுடைய அந்த ஊழிய பிரயாணத்தை அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். அங்கே அவங்க வருவதற்கும் பல தடைகளை தாண்டி அவர்கள் வர வேண்டியதாக இருந்தது. அங்கே அதாவது சொந்த அந்த நிலத்தில் சொந்த நாட்டில் கூட ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லை, அவர்கள் கப்பல் பிரயாணங்கள், அன்னைக்கு இருந்ததான கப்பல் பிரயாணத்தில் அந்த சீகன்பால் ஐயா அவங்க பிரயாணம் பண்ணின கப்பல் மாதிரி படம் தரங்கம்பாடியில் உள்ள அந்த மியூசியத்தில் அவங்க வச்சுருக்காங்க. அந்த அவர்கள் பிரயாணம் செய்த அந்த கப்பலினுடைய மாதிரி அங்கே இருக்கிறது. அந்த கப்பலில் அவங்க ஒரு நாள் 2 நாள் ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, கிட்டத்தட்ட 7 மாதங்களுக்கு மேலாக அவர்கள் கடல் பிரயாணம் செய்ய வேண்டியது இருந்தது. அவர்களோடு கப்பலில் பிரயாணம் செய்த மாலுமிகள், கப்பல் தலைவனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சீகன்பாலுடைய அவங்க எதுக்காக நீங்கள் அங்கே போறீங்க, அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்கும்போது அவர்கள் சொல்லுகிறதான நோக்கத்தை அவர்கள் கேட்ட பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கேலி பண்ணுறாங்க, பரியாசம் பண்ணுகிறார்கள். அழைப்பு நமக்கு இருந்து பாரத்தோடு நாம் புறப்பட்டு போகும் பொழுது எதிர்ப்புகள், தடைகள், போராட்டங்கள் இதெல்லாம் வரும். சுகவீனம் கூட வரும், பலவீனங்கள் எல்லாம் இருக்கும். நம்மை பரியாசம் பண்ணுவார்கள், கேலி செய்வார்கள், கிண்டல் பண்ணுவாங்க. நம்முடைய மனதை அது சோர்வாக்கக்கூடிய வேலைகளை செய்வார்கள். ஆனாலும் இந்த ரெண்டு பேரும் மனம் தளராமல் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க நேராக கப்பல் பிரயாணத்தை அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். அங்கே அவர் வரும்போது என்னன்னா, அந்த டென்மார்க்கினுடைய அரசன் நான்காம் ஃப்ரெட்ரிக் அவர் தன்னுடைய கையினால் எழுதப்பட்டதான ஒரு அனுமதி கடிதம் அங்கே. ஏன்னா அவங்க இந்தியாவிற்கு அவர்கள் தரங்கம்பாடி பகுதிக்கு அவர்கள் வர வேண்டும். அங்கே வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய டேனிஷ் அந்த அதிகாரிகள்லாம் இந்த கடிதத்தை அவங்க காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்று அறிந்து அந்த அனுமதி கடிதத்தை அவர் என்ன செய்றார், அவங்களோடு கூட கொடுத்து வருகிறார். கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளாக டென்மார்க் கிழக்கிந்திய கம்பெனி வந்து தரங்கம்பாடியோடு வியாபார தொடர்புகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். மிஷினரி தாகமுள்ள அந்த டென்மார்க் ராஜா அரசன் வந்து அந்த ரெண்டு இந்திய மிஷினரிகள், அதாவது ரெண்டு இந்தியாவிலே மிஷினரி பணி செய்ய அனுப்பியிருக்கிறதான அந்த ரெண்டு பேரையும் அவர் பாரம் கொண்டு அவர் அனுப்புகிறார். எத்தனையோ தடைகள், சொந்த ஊரில் எல்லா தடைகளையும் அவர்கள் தாண்டி அவர்கள் அங்கே என்ன செய்கிறார்கள், வருகிறார்கள். அப்போ அங்கே வரும் பொழுது என்ன நடக்குன்னா, அவங்க கிட்டத்தட்ட பல மாதங்கள் பிரயாணம் செய்து அங்கே அவர்கள் வருகிறார்கள். அப்படி அவங்க வந்த பொழுது அவர்களை தரையில், அதாவது கப்பலிலிருந்து அங்கே இருந்ததான அந்த டேனிஷ் அந்த தரங்கம்பாடி பகுதிக்கு அவர்களை அனுமதிப்பதற்கு, இறங்குவதற்கு அனுமதிக்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களாக அவர் வந்த கப்பலிலே அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை யாரும் போய் என்ன செய்யல, அழைக்கவில்லை. அவர்களை உற்சாகமாக வாங்க வாங்க என்று சொல்லி யாரும் என்ன செய்யல, அழைக்கலை. அப்படி இருந்த சூழ்நிலையில் அங்கே ஏன் அவங்க வந்து இந்த மிஷினரிகள் வருவதை அங்கே இருந்ததான நபர்கள் ஏன் விரும்பவில்லை என்று சொல்லி பார்த்தா, அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியங்கள் நிறைந்ததான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏன்னா இவங்க டென்மார்க் அரசனுடைய நான்காம் ஃப்ரெட்ரிக்கோ அவருடைய உத்தரவோடு கூட அவரால் அனுப்பப்படுகிற ஒரு மிஷினரிகள் தான் அந்த ரெண்டு பேர். ஆனாலும் அந்த ஆளுகைக்குள்ளாக இருந்த அந்த அதிகாரிகள் கூட இவர்களை வரவேற்பதற்கோ, இவர்களை உற்சாகப்படுத்துவதற்கோ, இவர்களை அங்கே அழைத்து வருவதற்கோ அங்கே வரல. ஏன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது ஒரு பெரிய ஒரு காரியம். அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.